சித்திவிநாயகனே சித்திவிநாயகனே சரணம். தத்துவ ஞானியர் போற்றும் தயாளனே சித்திவிநாயகனே சரணம். தத்துவ ஞானியர் போற்றும் தயாளனே சித்திவிநாயகனே சரணம். நித்தமும் உன் புகழ் பாடித் துதித்திட ஆ நித்தமும் உன் புகழ் பாடித் துதித்திடமெத்தென அருள்வாய் மேவிய ஓர் புகழ். நித்தமும் உன் புகழ் பாடித் துதித்திடமெத்தென அருள்வாய் மேவிய ஓர் புகழ் சித்திவிநாயகனே சரணம். தத்துவ ஞானியர் போற்றும் தயாளனே சித்திவிநாயகனே சரணம். அரணும் அறிவும் நல்லாற்றலும் பற்றி திறமை தந்து எமை காத்திடுவாய். அரணும் அறிவும் நல்லாற்றலும் பற்றி திறமை தந்து எமை காத்திடுவாய். கருணை கடலே கஜமுகனே கருணை கடலே கஜமுகனே இது தருணமே ஒருமையை சரணமடைந்தோம். கருணை கடலே கஜமுகனே இது தருணமே ஒருமையை சரணமடைந்தோம். சித்திவிநாயகனே சரணம். தத்துவ ஞானியர் போற்றும் தயாளனே சித்திவிநாயகனே சரணம் சரணம் சரணம்.